Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு தேசிய அளவில் ஒரு முக்கியத்துவம் பெற்ற ஒரு செய்தியாக, பலரினுடைய மனதையும் குலைக்கக்கூடிய ஒரு செய்தியாக அமைந்திருப்பது, உத்தரப்பிரதேசத்தில் ஐந்து இஸ்லாமியர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க அந்த மாநில அரசின் மூலமாகவே. ஸோ இதனுடைய தாக்கம் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாடு முழுக்க இஸ்லாமியர்களுக்கு ஒரு பதட்டமான ஒரு சூழலை ஏற்படுத்தியிருக்கு. தமிழ்நாட்டில் இது குறித்து பகிரங்கமாக ஊபி அரசை கண்டித்து ஒரே ஒரு அரசியல் தலைவர் வந்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காரு. நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் ஊபி அரசை கண்டித்ததோடு மட்டுமல்லாமல் பாஜகவினுடைய அந்த கொள்கையையும் ரொம்ப காட்டமாக வந்து கண்டிச்சிருக்காங்க. இந்த செய்தி வெளியான உடனே நாங்கள் தான் வந்து இஸ்லாமியர்களுக்கு பாதுகாவலர்கள், சிறுபான்மையினருக்கு நாங்கள் தான் வந்து அரணாக நின்று காத்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய திமுகவினுடைய தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின் அவர்கள்கிட்ட இருந்து ஒரு அறிக்கை வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது அவர்கிட்ட இருந்து அறிக்கை எதுவும் வரல. மாறாக பாஜகவின் பி டீம் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக திமுகவினரால் சொல்லப்படக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர்கிட்ட தான் அறிக்கை வந்திருக்கு. இதன் மூலமாக இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு ஒரு தெளிவு ஒன்று உருவாயிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இதெல்லாம் தாண்டி இந்த சம்பவத்தை நம்ம வந்து பார்க்கும் பொழுது உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள சம்பல் அப்படிங்கிற மாவட்டத்தில் ஷாஹி ஜமா அப்படிங்கிற ஒரு மசூதிக்கு தான் கிட்டத்தட்ட இடிக்கிறதுக்கான ஏற்பாடுகளை அங்கே உள்ள உத்தரப்பிரதேச அரசாங்கம் வந்து மேற்கொண்டிருக்கு. அதற்கு அவர்கள் காரணமாக சொன்ன விஷயம் அப்படிங்கிறது ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு அந்த மசூதி அங்கே கட்டப்பட்ட டைமில், அதாவது கிட்டத்தட்ட அப்போ முகலாயர்களினுடைய ஆட்சி காலம் அப்போ வந்து நடந்திருக்கு. முகலாயர்களுடைய ஆட்சி காலத்தில் அந்த மசூதி கட்டப்பட்டதற்கு முன்பாக ஹர் ஹர் அப்படிங்கிற ஒரு இந்து கோவில் வந்து அந்த இடத்துல இருந்துச்சு. அதை இடித்து விட்டு தான் முகலாயர்களினுடைய ஆட்சி காலத்தில் அந்த மசூதி அங்கே கட்டியிருக்காங்க. அதனால் எங்களுக்கு இந்த மசூதியை இடிச்சிட்டு மறுபடியும் அந்த கோவில் கட்டணும் அப்படின்னு சொல்லி சங்கர் அப்படிங்கிற வழக்கறிஞர் முதல்ல ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் பண்ணுறாரு. எப்போவுமே ஒரு வழக்கு தாக்கல் பண்ணாங்க அப்படின்னா அதற்கான அதற்கான ஹியரிங் எப்படி போகும், எத்தனை நாள் தள்ளி போய் தீர்ப்பு வரும்போது நமக்கு தெரியும். ஆனால் இந்த வழக்கை பொறுத்தளவில் ஒரே நாளில் விசாரித்து அன்னைக்கே ஒரு ஆய்வு குழுவை வந்து அந்த நீதிமன்றம் வந்து போடுறதுக்கு உத்தரவிடுறாங்க. நல்லா பாருங்க, ஒருத்தர் வந்து வழக்கு தொடர்றாரு, தொடர்ந்த வழக்கு தொடர்ந்த உடனேவே அந்த வழக்கு வந்து ஹியரிங் வருது, அந்த ஹியரிங் வந்து அன்னைக்கே தீர்ப்பும் வருது. இப்படியாக ஆய்வு குழு ஒன்று போட சொல்கிறாங்க. இப்படி வந்து பரபரப்போட அரசு அங்கே இருக்கக்கூடிய ஊபி ஆளும் தரப்பினுடைய துணையோட நீதிமன்றம் வந்து இந்த மாதிரி ஒரு வழக்கை கொடுத்து வழக்குக்கு வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்கன்றது குற்றச்சாட்டாக வைக்கிறாங்க. ஸோ உடனடியாகவே இந்த ஆய்வுக்குழு வந்து இந்த மசூதியை வந்து ஆய்வு பண்ணுறதுக்கு அங்கே வந்து வர்றாங்க. அப்படி வரும்பொழுது அங்கு உள்ள இஸ்லாமியர்கள் இதை கண்டித்து போராடுறாங்க, இது தவறு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்னது மாதிரி இருந்தாலுமே கூட கிட்டத்தட்ட ஐநூறு ஆண்டு காலத்திற்கு மேலாக இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஜமா மசூதி மிகவும் ஒரு பிரசித்தி பெற்ற மசூதி உத்தரப்பிரதேசத்தில் சம்பல் மாவட்டத்தில். ஸோ அந்த ஒரு மசூதியை நீங்கள் இப்படி வந்து இடிக்கிறதுக்கு வர்றதோ இல்லை அது இடிக்கலாமா வேண்டாமான்னு சொல்லி அது உண்மையிலே அங்கே இந்து கோயிலில் இருந்துச்சான்னு சொல்லி நீங்கள் ஆய்வு பண்ண வர்றதும் தப்பு. ஏன்னா ஆய்வு பண்ண வர்றதுன்னா நிச்சயமாக அங்கே இருக்கக்கூடிய விஷயங்களை அவங்க அவங்க தோண்டி பார்ப்பாங்க, இல்லை அங்கே இருக்கக்கூடிய அந்த புராதன சின்னங்களெல்லாம் அவங்க எடுத்துட்டு தான் ஆய்வு பண்ண முடியும். ஸோ அதற்கு வந்து அங்கு உள்ள இஸ்லாமியர்கள் அதை அனுமதிக்கலை, போராட்டம் பண்ணுறாங்க.
அப்படி போராட்டம் பண்ணும்போது அங்கே இருக்கக்கூடிய ஊப்பி காவலர்கள் அவர்களை தடியடி நடத்தி முதல்ல கலைக்கிறாங்க. அப்படியும் போகாமல் விடாப்பிடியாக போராடி கொண்டிருந்தவர்களை தான் துப்பாக்கி சூடு பண்ணியிருக்காங்க. அதில் ஐந்து பேர் ஸ்பாட்லேயே உயிரிழந்திருக்காங்க. இப்போ இது எந்த அளவிற்கு ஒரு கொடூரமான ஒரு செயல்முறை இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். ஏற்கனவே யோகி ஆதித்யநாத் அவர்களினுடைய ஆட்சி காலத்தில் கடந்த முறை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே புல்டோசர் கலாச்சாரம் அப்படிங்கிற ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. அதாவது இஸ்லாமியர்களுடைய வீடுகள் வந்து ஆக்கிரமிப்பில் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி புல்டோசர் வச்சு தகர்க்கக்கூடிய விஷயங்களையும் நம்ம பார்த்துருப்போம். இது எல்லாமே ஒட்டுமொத்தமாக இந்துக்களினுடைய வாக்குகளை வந்து ஒருங்கிணைக்கும். கிட்டத்தட்ட ஊப்பியில் வந்து இந்துக்கள் வந்து மிக பெரும்பான்மை இந்தியாவில் எடுத்துக்கிட்டோம். ஸோ அதனால் வந்து இந்துக்களினுடைய ஒரு மாநிலமாக அது இருப்பதனால பெருமளவு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த வாக்கையும் பாஜக அறுவடை பண்ணுவதற்கு இது மாதிரியான அரசியல் யுக்திகளை அவர்கள் பயன்படுத்துகிறாங்கன்றது ஒரு தரப்பினுடைய குற்றச்சாட்டாக இருந்தாலும் இந்த அளவிற்கு வந்து ஒரு கொடூரமான விஷயமும் சமீபத்தில் அரங்கேறிருக்கு, துப்பாக்கி சூடு வரைக்கும். சரி, இந்த துப்பாக்கி சூடு நடத்தியிருக்காங்களே, இதற்கு நீதிமன்றத்துக்கு போனால் நீதி கிடைக்குமா அப்படிங்கிறதான் ஒரு கேள்வி. அது குறித்தும் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் ரொம்ப தெளிவாக ஒரு அரசியல் ஆழ்ந்த பார்வையோடு அந்த அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. அதாவது இது ஒன்றும் புதுசு கிடையாது. ஏற்கனவே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அயோத்தியில் இருந்த பாபர் மசூதி இடிச்சிட்டு தான் அவர்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா ராமர் கோயில் கட்டினாங்க. அப்போ அதுவும் இதே ஊபி மாநிலத்தில் நடந்த விஷயம்தான். அப்போ அவர்களுக்கு அந்த சமயத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டு காலமாக அதை வச்சு ஒரு அரசியல் பண்ணிட்டாங்க. அந்த அரசியல் பண்ணி தான் அங்கே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பாஜக ஆட்சிக்கே வர்றாங்க. நடந்தது பா பாபர் மசூதி இடிக்கப்பட்டது காங்கிரஸ் ஆட்சி காலமாக இருந்தாலும் கூட அதை வந்து மிகப்பெரிய அளவில் பயன்படுத்தி கொண்டது பாஜக. அந்த அளவிற்கு வந்து அந்த மக்களை வந்து இந்துக்களை ஒரு மத வெறிக்கு உட்படுத்தி அவர்கள் வந்து இந்த மாதிரி விஷயத்தை பண்ணி முடிச்சாங்க. இப்போ ஒரு வழியாக அங்கே வந்து ராமர் கோயில் கட்டிட்டாங்க, அதில் அரசியல் ஆதாயம் அடைந்து விட்டார்கள். அதுக்கப்புறமா இந்த ஷாஹி ஜமா கிட்ட வர்றாங்க. இதுவும் ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு மசூதி தான். அடுத்த ராமர் கோவில் கட்டுற மாதிரியான ஒரு அரசியல் இங்கேயும் அவங்க பண்ண இருக்காங்க. அதனால தான் இந்த மசூதியை டார்கெட் பண்ணி அவர்கள் மசூதி இடிக்கணும், இங்கே இதுக்கு முன்னாடி இந்து கோயில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படிங்கிறது. ஆனால் சட்ட ரீதியாக இதற்கு வந்து இஸ்லாமியர்களுக்கு சாதகமான ஒரு போக்கு தான் காணப்படுது. குறிப்பாக இந்த பாபர் மசூதி இடிக்கப்பட்டதை தொடர்ந்து மிகப்பெரிய அளவில் இந்தியாவிலே ஒரு பதட்ட நிலை, ஒரு கலவரம் உண்டானதை தொடர்ந்து இது குறித்தான ஒரு சிறப்பு சட்டம் வந்து இயற்றப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு புராதன சின்னங்களை கோவில்களை பாதுகாக்கும் சட்டம் அப்படிங்கிற ஒன்று. அந்த சட்டம் இயற்றப்பட்டதை தொடர்ந்து அதில் சொல்ல வர்ற விஷயம் அப்படிங்கிறது பதினைந்து எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் தேதிக்கு முன்பு இருந்த புராதன சின்னங்கள், கோவில்கள் யாருடைய இடத்தை ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருந்தாலும், எந்த இடத்தில் கட்டப்பட்டிருந்தாலும் அவைகள் அனைத்தும் புராதன சின்னங்களாக பாதுகாக்கப்பட வேண்டும். அவற்றை இடிப்பதோ அவற்றை இடித்துவிட்டு புதிய கட்டிடத்தை கட்டுவதோ தடை செய்யப்பட்டது அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவர்கள் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது பாபர் மசூதி அந்த பிரச்சனை வந்ததுக்கு பின்பாக இயற்றப்பட்ட சட்டம் அப்படிங்கிறதுனால அந்த பிரச்சனையில இதை தலையிட முடியல. அதுக்கு அப்புறமாட்டிலிருந்து சட்டம் வந்து நடைமுறையில் இருக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் ரொம்ப தெளிவாக குறிப்பிடுற விஷயமே, ஆக்கிரமிப்பாகவே இருந்தாலும் அது வந்து ஒருவேளை இந்து கோயில்கள் இருந்து அது இஸ்லாமியர்களுக்கான ஒரு கோயிலாக மாற்றப்பட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்பாக, கிட்டத்தட்ட நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திரம் கிடைப்பதற்கு முன்பாக அப்படி கட்டப்பட்டிருந்தால் அது அப்படியே தான் இருக்க வேண்டும். அதை நாம் இடித்து மறுபடியும் நாங்கள் வந்து அதற்கு முன்னாடி இந்து கோயில் இருந்துன்னு சொல்லி நம்ம கட்டுறதுங்கிறது சட்டப்படி இயற்றிட்டாங்க. அதுக்கான ஒரு சட்டமே இருக்குது இப்போ நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில். ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழலில் இந்த இடத்துல ஜமா மசூதியை வந்து இடிக்கணும் அப்படின்னு சொல்றது பாஜகவினுடைய அந்த ஒரு மதவெறி போக்கை காட்டுது அப்படின்னு seeman அவர்கள் பகிரங்கமாக அதை வந்து கண்டிச்சிருக்காங்க. மேலும் இந்த முயற்சியை வந்து பாஜக கைவிடணும். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நாடு முழுக்க இஸ்லாமியர்களுக்கான ஒரு பாதுகாப்பற்ற சூழல் இங்கே நிலவுது. அதை வந்து பாஜக மீண்டும் மீண்டும் அதை தூண்டிக்கிட்டே இருக்காங்க. குறிப்பாக ஊபி மாதிரியான மாநிலங்களில் இது ஒரு தொடர்கதையாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி குறிப்பாக பல அந்த சட்டங்களையும் மேற்கோடிட்டு காட்டி இந்த மாதிரி இருக்குது, அதனால் இதை பண்ணக்கூடாது, நாளைக்கு நீதிமன்றத்துக்கு போனாலும் இஸ்லாமியர்களுக்கு சாதகமாக தான் சட்டம் வந்து இருக்குது. இந்த விஷயத்தை பொறுத்தளவில் கிட்டத்தட்ட ஐநூறு ஆண்டு காலமாக ஒரு மசூதி இருக்குது அப்படின்னா அதை இடித்து நீங்கள் வந்து திருப்பி கோயிலை கட்டுறது மூலமாக அது நீங்கள் யாருக்குமே நன்மை பயக்க போவது கிடையாது அப்படிங்கிறதான் seeman அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு வாதமாக இருக்குது. இதில் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் சொல்லக்கூடிய கருத்து எந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெறுது அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். காரணம் வந்து இங்கே நாங்கள் தான் இஸ்லாமியர்களுடைய பாதுகாவலர் அப்படின்னு seeman அவர்கள் என்றைக்குமே சொல்லிக்கிட்டதே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒற்றை இலக்கத்தில் சீமானுக்கு வாக்கு விழுந்த அந்த பூத்துகள்லாம் உண்டு இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதிகளில். ஸோ இப்படியாக இஸ்லாமியர்களினுடைய ஆதரவு அரசியல் தளத்தில் seeman அவர்கள் இல்லை அப்படின்னாலும் வாக்குகளாக அவர்களை பார்க்காமல் அவர்களும் தமிழ் சமூகத்தில் ஒரு அங்கம் அப்படின்னு seeman அவர்கள் கருதுவதால் தான் இந்த மாதிரியான அறிக்கைகள்லாம் வெளியாகுது. இந்த அறிக்கை அப்படிங்கிறது பாஜக அரசை கண்டித்து அப்படின்னு நம்ம ஒரு புறம் பார்த்தாலும் இங்கே இருக்கக்கூடிய பல விமர்சனங்களுக்கு ஒரு அச்சாணிய பதிலடியாக இது அமைஞ்சிருக்கு. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் seeman அவர்களை வந்து காவி உடை உடுத்தி எல்லாம் ஒரு போஸ்டர்லாம் நம்ம பார்த்துருப்போம், பிரபல பத்திரிகையில அது வந்து வெளியாயிருந்துச்சு. ஸோ இப்படியான சூழலில் seeman அவர்கள் வந்து காவி பக்கம் போயிடுவார், seeman அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜக கூட்டணியில் கரைஞ்சிருவார் இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிற சூழலில் இன்றளவும் பாஜகவை சமரசமின்றி எதிர்க்கக்கூடிய களத்தில் துணிச்சலாக வெளிப்படையாக இருக்கக்கூடிய ஒரே தலைவராக seeman அவர்கள் தான் இருக்கிறாரு. நாமே அதை ஒரே தலைவர் அழுத்தி சொல்கிறோம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை வெளியாட உடனேவே நிச்சயமாக திமுக இது ஒரு மிகப்பெரிய அளவில் அரசியலை கையில் எடுப்பாங்க. ஏன்னா சென்ட்ரலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய ஒரு பாலிடிக்ஸை கொண்டு வருவாங்க. காரணம் இது காங்கிரஸ் கண்டிப்பாங்க. அப்போ காங்கிரஸுடைய கூட்டணியில் கூடிய திமுக கண்டிப்பாங்கன்னு பார்க்கும் பொழுது திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களிடமிருந்து அறிக்கை எதுவும் வரல அப்படிங்கிறது நம்ம இந்த இடத்துல கவனித்து பார்க்க வேண்டும். அப்போ இஸ்லாமியர்களுடைய வாக்குகளை அதிகமாக வைத்திருக்கக்கூடிய வெற்றியை தங்களுடைய கைக்குள்ளே வச்சுக்கிறதுக்கு காரணமாக அமையிறதே இஸ்லாமியர் வாக்குகள் தான் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய திமுக இதை கண்டுக்கல. பாஜகவின் பி டீம் இஸ்லாமியர்கள் எதிராக செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லி தொடர்ச்சி குற்றம் சாட்டப்படக்கூடிய naam tamilar தான் உண்மையிலேயே நாங்கள் தான் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக நிற்கிறோம் அப்படிங்கிறத மேலும் ஒருவர் நிரூபிச்சிருக்காங்க அப்படின்னு நாம சொல்லலாம். நாம் தமிழர் கட்சியோ இல்லை seeman அவர்களோ இப்போ இந்த பிரச்சனைக்கு மட்டும்தான் குரல் கொடுக்குறாங்க, seeman அவர்கள் மேல ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க, அதற்கு வந்து இந்த மாதிரி அறிக்கை விடுறாரு அப்படின்னு கூட நம்ம அதை பார்க்க முடியாது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சிஏஏ சட்டத்திற்கு எதிராக போராடி தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் வழக்கு வாங்கியதும் இதே நாம் தமிழர் கட்சி தான். அதற்கப்புறமா திமுக ஆட்சி அமைத்ததற்கு பின்னாடி இஸ்லாமியர்களினுடைய சிறைவாசம், குறிப்பாக நீண்ட நாட்களாக சிறையில் இருந்து சிறையில் வாடக்கூடிய இஸ்லாமியர்களை விடுதலை செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை மிகப்பெரிய அளவில் போராட்டமாகவே முன்னெடுத்ததும் seeman அவர்கள் தான். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சி காலத்திலையும் சரி, திமுக ஆட்சி காலத்திலையும் சரி, அவங்க ரெண்டு பேரோட ஆட்சி காலத்திலையுமே அவர்களை வாக்குகளாக பார்க்காமல் அவர்கள் நம்ம முதலே சொன்னது மாதிரி தமிழ் சமூகத்தில் ஒரு அங்கம் அப்படிங்கிற கருத்தியல்ல கொண்டு இஸ்லாமியர்களுக்காக ஒரு களத்தில் நிற்கக்கூடிய, அவர்களுக்கான ஆதரவு தளத்திலிருந்து அரசியல் செய்யக்கூடிய ஒரு கட்சியாக naam tamilar இருக்கிறாங்க அப்படிங்கிறத நாம வந்து மறுத்துட முடியாது. ஸோ அதனால seeman அவர்கள் இப்போதான் அதை வந்து பேசுறாரு அப்படிங்கிறத நம்ம சொல்லவே முடியாது. ஸோ தொடர்ச்சியாக இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவர் seeman அவர்கள் இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவர்களை ஒரு சிறுபான்மையினராகவோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் அப்படின்னு அடையாளப்படுத்தி கூட seeman அவர்கள் மேடைகளில் பேசியது கிடையாது. நாங்களெல்லாம் தமிழர்கள் அப்படிங்கிற ஒரு தளத்திலிருந்து தான் seeman அவர்களுடைய அந்த ஆதரவு அப்படிங்கிறது இருக்கும். குறிப்பிட்டு இவர்கள் வந்து கிறிஸ்தவர்கள், இவர்கள் சிறுபான்மையினர்கள் அப்படின்னு செய்யக்கூடிய அரசியலை கூட செய்ய விரும்பாத ஒரு தலைவர் தான் seeman அவர்கள். தமிழர்கள் அப்படிங்கிற ஒரு கோட்பாட்டில் தான் இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், இந்துக்கள் என்று சொல்லப்படக்கூடிய சைவர்கள், வைணவர்கள் அனைவருமே ஒருங்கிணைத்து ஒரே தளத்தில் அரசியல் செஞ்சுட்டு இருக்காங்க நாம் தமிழர் கட்சியினர். ஸோ இந்த சமீபத்தில் நடந்த இந்த படுகொலையில அந்த ஐந்து பேருக்கும் நீதி கிடைக்கணும் அப்படிங்கிறதா இங்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்கும் மற்றும் ஒட்டுமொத்த இந்தியர்களினுடைய ஒரு ஒற்றை குரலாக இருக்கு. அந்த குரலுக்கு வலு சேர்த்திருக்காரு seeman அவர்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம் நீதிமன்ற தீர்ப்பு எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. இது போன்ற அரசியல் குறித்த காணொலிகள் பார்ப்பதற்கு arasial garudan சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் இது போன்ற முக்கிய தகவல்கள் சந்திக்கும் வரை நன்றி.